இப்போ இவர்கள் அந்த ஜாப் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எங்கெல்லாம் இவர்கள் அடி வாங்கினார்களோ, எங்கெல்லாம் சுருண்டு போனார்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டார்களோ, சார் என்னுடைய சுப்பீரியர், என்னுடைய பாஸ் என்னை அழுக விடுகிறார் சார், என்னை மட்டம் தட்டுகிறார், என்னை அவமானப்படுத்துகிறார், இதனால் நான் தனியாக போய் உட்காந்து டீ கடையிலையும் ஐஸ்கிரீம் கடையிலையும் அழுதுகிட்டு இருக்கிறேன் சார் அப்படின்னெல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு கண்களில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய அமைப்பு. இவர்கள் ஜித்தன், இவர் வித்தைக்காரன், இவர் நிறைய விஷயங்களை வைத்திருக்கிறார். சந்தர்ப்ப சூழ்நிலையால் தான் இத்தனை நாள் அடிமையாக இருந்தார், இத்தனை நாள் அவமானப்பட்டார். இனிமே இவர் அமக்களப்படுத்த போகிறார், தங்களது விஷயங்களை மொத்தமாக எடுத்து வெளியே விட போகிறார். இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி செவ்வாய் ராசியில வந்து அமர்ந்த பிறகு கூட ராசியில இருக்கக்கூடிய செவ்வாயை குரு பார்ப்பது குரு மங்கள யோகமாக வருகிறது. இப்போ துளாராசியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் வீட்டில், பிறகு அவர் பதினொன்றாம் வீட்டில், பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் வீட்டில் ஆட்சி, இதெல்லாம் எப்படி பார்த்தாலுமே தொழில் லாபம், தொழில் லாபம், தொழில் லாபம்ங்கிற அமைப்பில் வருகிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் இப்பொழுது ஆவணி மாதத்துக்குண்டான பலன்களை விவரமாக காண இருக்கிறோம். ஆடி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் பெரிதாக எதுவும் பண்ண முடியாமல் காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆவணி மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. கிரக நிலைகளை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் தொடக்கத்தில் குரு சுக்கிரன் கூட்டணி என்பது மிதுன ராசியில் இருக்கிறது. டுவெண்ட்டி தேர்ட் ஆகஸ்ட் சுக்கிரன் என்ற கிரகம் கடக ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பிறகு டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆகஸ்ட் புதன் என்ற கிரகம் கடகராசியில் இருந்து சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த மாதத்துக்கே சிம்ம மாதம் என்று பெயர். இதன் காரணம், சூரியன் என்ற கிரகம் இந்த மாதம் முழுவதுமே சிம்ம ராசியில் கேதுவுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பிறகு டுவெல்த் செப்டம்பர் கன்னிராசியில் புதன் என்பவர் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுவதுடன் செவ்வாயுடன் கூட்டணியில் அமர்வதுமாக சனியின் பார்வையை பெறுவதுமாக இருக்கிறார். இதையும் தவிர மாதத்தின் கடைசியில் பிப்டீன்த் செப்டம்பர் செவ்வாய் என்ற கிரகம் துளாராசியில் அமர்ந்து சமசப்தம பார்வையாக மேஷத்தை தனது சொந்த மனையை பார்க்கிறார். மாதத்தின் கடைசி நாள் சுக்கிரன் என்ற கிரகம் சிக்ஸ்டீன்த் செப்டம்பர் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேதுவுடன் கன்ஜக்ஷன் சேர்க்கையாக இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே வக்ர சனி என்பவர் மீனத்தில் இருக்கிறார் என்பதுதான் இந்த மாதத்துக்குண்டான கிரக நிலைகள். முதலில் பலன்களை பார்ப்போம், பிறகு ஆவணி மாதத்துக்குண்டான சிறப்புகளை காண்போம். துளாராசியை எடுத்துக்கொள்வோம். துளாராசியை பொறுத்தவரை இது நாள் வரை அஷ்டமத்தில் குரு அமர்ந்து இவர்களுக்கு நிறைய தொல்லைகளையும் நிறைய டென்ஷன்களையும் நிறைய இடத்துல நம்ம முதலீடு செய்தும் அதற்குண்டான ஒரு பலன் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் மொத்தமாக துவண்டு போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. இப்பொழுது ராசிக்கு குரு பலன் அப்படிங்கிறது கிடைத்து விட்டது. இந்த ஆவணி மாதத்தில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இவர்களுக்கு லாபாதிபதி சூரியன் தனது சொந்த வீட்டில் ஆட்சி. அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் லாபத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து அமர்கிறார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆறாம் இடத்தில் இவர்களுக்கு என்னன்னா இந்த சாட்டர்ன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து அண்டர் ரெட்ராகிரஷன். அப்போ இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது சனிக்கு ஒரு உபஜயஸ்தானம், உன்னதமான ஸ்தானம். பத்துக்கு ஒன்பதாகவும் ஒன்பதுக்கு பத்தாம் இடமாகவும் வருவதனால் இவர்களது உத்தியோகம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களுக்கு ஒரு பிரமாதமான ப்ளஸ் பாயிண்ட். அப்போது இவர்கள் அந்த ஜாப் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எங்கெல்லாம் இவர்கள் அடி வாங்கினார்களோ, எங்கெல்லாம் சுருண்டு போனார்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டார்களோ, சார் என்னுடைய சுப்பீரியர், என்னுடைய பாஸ் என்னை அழுக விடுகிறார் சார், என்னை மட்டம் தட்டுகிறார், என்னை அவமானப்படுத்துகிறார், இதனால் நான் தனியாக போய் உட்காந்து டீ கடையிலையும் ஐஸ்கிரீம் கடையிலையும் அழுதுகிட்டு இருக்கிறேன் சார் அப்படின்னெல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு கண்களில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய அமைப்பு. இவர்கள் ஜித்தன், இவர் வித்தைக்காரன், இவர் நிறைய விஷயங்களை வைத்திருக்கிறார். சந்தர்ப்ப சூழ்நிலையால் தான் இத்தனை நாள் அடிமையாக இருந்தார், இத்தனை நாள் அவமானப்பட்டார். இனிமே இவர் அமக்களப்படுத்த போகிறார், தங்களது விஷயங்களை மொத்தமாக எடுத்து வெளியே விட போகிறார். நிறைய நல்ல வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு தொடர்பு, ஆன்சைட்டில் வெளிநாட்டுக்கு போய் கமுக்கமாக அமுக்கமாக அங்கேயே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை பெற்றுக்கொண்டு அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு எல்லாமே துளாராசிக்கு இந்த மாதம் ஏற்படும். எப்படி சார் ஏற்படும் அப்படின்னா, ராசியாதிபதி ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில், பிறகு அவர் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன். அப்போ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் திரும்பவும் இந்த மாதிரி ஒரு ஜாக்பாட் கிடைக்கிறதுக்கு இவருக்கு ஒரு வருடம் ஆகும்.
பாக்யாதிபதி பத்தாம் இடத்துல, பிறகு பாக்யாதிபதி பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில். இப்போ லாபம் அப்படிங்கிறது இவர்களுக்கு மேலும் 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 ஏற்படக்கூடிய அமைப்பு. இப்போ பாக்யாதிபதி புதன் லாபத்துக்கு வந்த பிறகு கேதுவுடன் சேர்ந்து நீர்த்து போக மாட்டார் பெரிதாக. ஏன்னா இந்த சிம்மமனை அப்படிங்கிறது புதனுக்கு நட்பு வீடாக வருகிறது. இப்போ புதன் சுக்கிரன் கூட்டணி பத்தாம் இடத்துல வந்து இளமை மாறாத தோற்றம், பலரை ஈர்க்கக்கூடிய அமைப்பு, ஒரு சபையில் போனால் இவர்களுக்கு மரியாதை, இது எல்லாமே இவர்களுக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்ப்பதனால் இங்கு தனஸ்தானாதிபதி லாபத்தில் வருவதனால் இது எப்படி ஃபார்முலாவை திருப்பி போட்டாலும் பணம் வரும், தொழில் நடக்கும், லாபம் வரும். வந்த பணத்தை வச்சு இவர்கள் மேலும் மேலும் அபிவிருத்தி என்பது கண்டிப்பாக பெற முடியும். இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி செவ்வாய் ராசியில வந்து அமர்ந்த பிறகு கூட ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயை குரு பார்ப்பது குரு மங்கள யோகமாக வருகிறது. இப்போ துளாராசியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் வீட்டில், பிறகு அவர் பதினொன்றாம் வீட்டில், பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் வீட்டில் ஆட்சி, இதெல்லாம் எப்படி பார்த்தாலுமே தொழில் லாபம், தொழில் லாபம், தொழில் லாபம்ங்கிற அமைப்பில் வருகிறது. மூணாம் வீட்டுக்கு அதிபதி குரு சொந்த வீட்டை பார்க்கிறது, ராசியை குரு பார்க்கிறது. ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார். அப்போ ஐந்தாம் வீட்டில் ஒரு சுபகிரகம் இருப்பதாக நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், மதி சம்பந்தப்பட்ட, புத்திசாலித்தனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அப்போது இதையும் தவிர இவர்களுக்கு பாக்யாதிபதி புதன் பன்னெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டு தொடர்பு, அதாவது ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டுல உச்சம், இது எல்லாமே வெளிநாட்டு தொடர்பை குறிகாட்டக்கூடிய அமைப்பு. இந்த புதனை சனி பார்க்கிறார், சனியை புதன் பார்க்கிறார், சனி வக்ரம். இப்போ எப்படி திருப்பி பார்த்தாலுமே துளாராசிக்காரர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தூள் கலப்பக்கூடிய அமைப்பு. இவர்களுக்கு வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் பெரிதாக இனி வராமல் இருப்பதற்குண்டான காரணம் ராசிக்கு குரு பார்வை. பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் வந்து ஆட்சின்னு எடுத்துக்கிட்டா கூட பாதகாதிபதி கேது சேர்க்கை, அப்போ தன்னுடைய பாதகத்தன்மையை பாதகாதிபதி இழக்கிறது. இதைத்தான் நெகட்டிவ் ஒரு நெகட்டிவ் சேர்ந்தால் டபுள் நெகட்டிவ் மேக்ஸ் அ பாசிட்டிவ்ங்கிற அமைப்பில் வரக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஆவணி மாதத்தில் துளாராசிக்காரர்கள் தூள் கலப்புவார்கள். இவர்கள் எங்கே கவனமாக இருக்கணும்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாயை சனி பார்க்கிறார். அப்போது இந்த ஜிம்முக்கு போகிறேன், காலில் வந்து நான் வந்து வாக்கிங் பண்ணுறேன், ஜாகிங் பண்ணுறேன், ஃபிட்னஸ் பண்ணுறேங்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும்.
துளாராசியுடைய லைஃப் பார்ட்னரை குறிகாட்டக்கூடியது மார்ஸ். இந்த மார்ஸ் வந்து சாட்டானால் பார்க்கப்படுகிறார். அப்போது கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும் பொழுது ஒருத்தர் மௌனமாக இருப்பது, சண்டை போடாமல் இருப்பது, பேசி பிரச்சனையை பெரிதாக்காமல் விட்டு கொடுத்து போவது. ஏன்னா இந்த செவ்வாய்ங்கிறவர் வந்து இங்கே சனியை பார்க்கிறார். இப்போ சனிங்கிறத நம்மகிட்ட வேலை செய்யக்கூடிய ஆட்களை குறிகாட்டக்கூடியது. சின்ன சின்ன கன்ஃபியூஷன் வராமல் பார்த்து கொள்ள முடியும். ஏன்னா ராசிக்கு குரு பார்வை இருக்குது. அது சுபபலம் பெற்று ராசியை எந்த ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டும் வராமல் இவர்களுக்கு பத்திரப்படுத்தும். பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இவர்களுக்கு ஒன்பதுக்குரியவன் பத்து பதினொன்று. அப்போ பாக்யாதிபதி ஜீவனம், பிறகு லாபம், இவை சுகஸ்தானத்தையும் வெற்றி ஸ்தானத்துக்கும் சுப பலன்களாக சுப பார்வைகளாக வருவது அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த ஆவணி மாதத்தில் துளாராசிக்காரர்கள் தூள் கலப்புவார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய தொழில் துறைகளில் ஒரு முத்திரை பதிப்பார்கள். இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். இந்த ஆவணி மாதத்துக்கு உண்டான பலனை இப்பொழுது பார்ப்போம். எல்லா மாதங்கள்லையும் ஆவணி மாதத்துக்கு உண்டான தனி சிறப்பு, சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டில் இருக்கிறது. ஒளி தத்துவத்தை கொடுக்கக்கூடிய இந்த மாதத்தில்தான் விநாயகர் சதுர்த்தி இந்தியாவில் எல்லா பக்கமும் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ரிஷப பஞ்சமி, மகாலட்சுமி விரதம் இந்த ஆவணி மாதத்தில் தான் இடம்பெறுகிறது. ஆவணி மாதத்தில் மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாள் ரொம்பவும் விசேஷமான நாள். இந்த நாளில் நிறைய விவகாரங்கள் ஒரு முடிவுக்கு வரும். அதுவும் இந்த மூலத்தில் வந்து தனுராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய அதே காலகட்டத்தில் ராசிக்கு குருவின் பார்வையும் வந்து விழும். அப்போது இதை நீங்கள் வந்து குருச்சந்திர யோகமாகவும் கஜகேசரி யோகமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆவணி மூலத்தில் நிறைய நல்ல விஷயங்களை நாம் துவக்கலாம். வாமன ஜெயந்தி அப்படிங்கிற ஒரு பண்டிகை இந்த நாளில் கொண்டாடப்படுகிறது. அது வந்து பார்த்தோம்னா நிறைய இந்த விவாகங்கள், சுப முகூர்த்தங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்கு ஒரு பிரமாதமான நாள். இதையும் தவிர நிறைய கிரக பிரவேசங்கள், பூமி பூஜை எல்லாம் இந்த நாளில் செய்யலாம். இதே ஆவணி மாதத்தில் தான் திருவோண நட்சத்திரம் வரும் பொழுது இந்த ஓணப் பண்டிகை அப்படிங்கிறது கொண்டாடப்படுகிறது. இதையும் தவிர நடராஜர் அபிஷேகம், அதாவது நாம் ஒரு தடவை இந்த நடராஜர் அபிஷேகத்தை பார்த்தோமே என்றால் அடுத்த வருடம் ஆவணி மாதம் வரும் வரை நமக்கு அன்னம், அதாவது இந்த சாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள், இடர்பாடுகள், இடையூறுகள் வராது அப்படிங்கிறது தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. கௌரி விரதம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆவணி மாதத்தில் மாலையபட்சம் அப்படிங்கிறது தொடங்குகிறது. அப்போது பித்ருக்களுக்கு வந்து பூஜைகள் செய்வது இதெல்லாம் இந்த மாலையபட்சத்தில் வருகிறது. இதில் மகாபரணி மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு சுப தினங்கள் வருகிறது. இந்த நாட்களில் வந்து நம்ம அந்த பித்ரு பூஜைகளை கண்டிப்பாக செய்ய வேண்டும். Twenty seventh August Vinayagar Chaturthi, fifth September இந்த திருவோண பண்டிகை எல்லா பக்கமும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. நண்பர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட ரீதியாக விளக்கங்கள் கொடுப்பது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மைய நோக்கம். இந்த பதிவை நீங்கள் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நிறைய ஜோதிட தகவல்கள் இப்பொழுது நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அடுத்து சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறது. அடுத்து சுக்கிரன் நீசம் பெறப்போகிறது. நீசம் பெற்ற சுக்கிரனுக்கு சனி பார்வை என்பது ஏற்பட போகிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.